வீட்டுக்குள்ள இருக்கிறதே பெரிய விஷயமா நினைச்சிட்டு இருப்பீங்க. வீட்டுக்குள்ள வர சண்டையே பெருசா நினைச்சிட்டு இருப்பீங்க. வீட்டுக்குள்ள நாலு பேர் உங்களை பத்தி பேசுறது பெரிய விஷயமா நினைச்சிட்டு இருப்பீங்க, என்னை பத்தி இப்படி பேசுறாங்கன்னு. வெளியே வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஆயிரம் லட்சம் பிரச்சனை வெளியே இருக்கு. ஓகேவா? அதெல்லாம் நீங்க இதுக்கு மேலதான் ஃபேஸ் பண்ண போறீங்க. போற இடத்துல, வர இடத்துல, வேலை செய்யற இடத்துல, எல்லா இடத்துல இருந்தும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நம்மளை பத்தி நல்ல விதமாவும் பேசுவாங்க, கெட்ட விதமாவும் பேசுவாங்க. இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கிற நல்லது பேசுறதை விட நம்ம கிட்ட இருக்கிற கெட்டதை தேடுறவங்க தான் ரொம்ப அதிகமா இருக்காங்க குறை சொல்றதுக்கு. சோ அதெல்லாம் நீங்க வந்து பெருசா இங்கெல்லாம் எடுத்துட்டே போக கூடாது. உங்களுக்கு தெரியுதா நான் சரியா இருக்கேன், என் வேலை சரியா இருக்குதா, அதுல நீங்க வந்து திருப்தி அடைஞ்சுக்கணுமே தவிர எல்லாரும் சொல்றத போட்டு எனக்கு மட்டும்தான் இந்த உலகத்திலேயே பிரச்சனை பெருசா இருக்குன்னு நினைக்க ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்த லெவலுக்கு உங்களால இந்த உலகத்துல முன்னேறவே முடியாது. ஏன்னா இங்க உங்களை பத்தி நல்ல விதமா பேசுறதுக்கும் தூக்கி விடுறதுக்கும் யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் நம்ம ஃபீல்டுல எல்லாம் இல்லவே இல்லை. ஓகேவா? சோ காம்படிஷனுங்கிறது வேற, அதை தாண்டி இப்போ ஒருத்தரை பத்தி ஒருத்தர் பேசுறதே வந்து பேஷனா ஆயிருச்சு. அதனால நீங்களும் அந்த விஷயத்த செய்யாதீங்க. யாராவது உங்களை பத்தி அந்த மாதிரி பண்ணாலும் அதெல்லாம் மைண்டுக்கு கொண்டே போகாதீங்க, தொடச்சு விட்டுட்டு போயிட்டே இருங்க. ஓகேவா? அப்ப தோணும், ஐயோ வீட்டுல நடந்த பிரச்சனையும் பரவாயில்லையாட்டிருக்கே, வெளியே இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கு, நான் அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வெளியே இருக்கு.